வணக்கம். APR news சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. பள்ளிப்பட்டு இந்தியன் வங்கியில் போதிய இடவசதி இல்லாததால் அவதியடையும் வாடிக்கையாளர்கள் வயதானவர்கள் குடிதண்ணீர் வசதி இல்லை, கழிப்பறை வசதி இல்லை, மொத்தத்தில் இந்த வங்கிக்கு வந்தால் உடல் நலம் பாதித்து மருத்துவமனைக்கு செல்வது உறுதி என்று வாடிக்கையாளர்கள் மனவேதனை. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தொகுதி பள்ளிப்பட்டு பஜார் பகுதியில் இந்தியன் வங்கி செயல்பட்டு வருகிறது. இந்த வங்கியில் 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வாடிக்கையாளர்களாக வியாபாரிகளும் உள்ளனர். தினம்தோறும் விவசாயிகள், வியாபாரிகள், 100 நாள் பணியாளர்கள், முதியோர் உதவித்தொகை பெறும் பயனாளிகள் என அனைவரும் இந்த வங்கியில் வாடிக்கையாளர்களாக வந்து பணம் எடுக்கவும் பணம் அனுப்புவதற்கும் போன்ற பல்வேறு சேவைகளுக்கு இந்த வங்கிக்கு வருகின்றனர். இந்த இந்தியன் வங்கியில் போதிய இடவசதி இல்லாததால் பொதுமக்கள் காத்திருப்பதற்கு நாற்காலி வசதிகள் கூட இல்லை என்பதால் கடும் வெயிலில் வங்கியின் வெளியே காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளதாகவும், குடிதண்ணீர் வசதி இல்லை, கழிப்பறை வசதி இல்லை, பல மணி நேரம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலையில் இந்தியன் வங்கி நிர்வாகம் ஏற்படுத்தி உள்ளதாக இந்தியன் வங்கி வாடிக்கையாளர்கள் அனைவரும் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். விவசாயிகளுக்கு மனவேதனை தரும் ஒரு வங்கியாக இந்த வங்கி செயல்படுவதாக தெரிவித்துள்ளனர். ஏன் இந்த இந்தியன் வங்கி செயல்படும் பகுதியில் போதிய பார்க்கிங் வசதி கூட இல்லை என்று பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். வயதானவர்களை அலைய வைக்கும் வங்கி என்று பெயர் வைத்துக் கொள்ளுங்கள் என்று வயதானவர்கள் குற்றச்சாட்டு. இந்த இந்தியன் வங்கியை விரிவுபடுத்தி புதிய இடத்தில் மக்களுக்காக செயல்படும் வங்கியாக கழிப்பறை வசதி, குடிதண்ணீர் வசதி, நாற்காலி வசதி ஏற்படுத்த, பாதுகாப்பு வசதி ஏற்படுத்த வேண்டும் என்று இந்தியன் வங்கி வாடிக்கையாளர்கள் கோரிக்கையை முன்வைத்துள்ளனர்.